அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி ரொம்ப எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு குறும்படத்தை நம்முடைய டைரக்டர் சார் ramesh அவர்கள் வெளியிடுறாரு. அந்த குறும்படம் ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் வெளிவந்திருக்கு. இந்த குறும்படத்தினுடைய வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் பார்வையாளர்களுக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். ஏன் அப்படின்னா இந்த படத்தை தொடங்குறப்போவே டைரக்டர் சார் வந்து ரொம்ப உறுதியாக இது எல்லாரையும் போய் சேர வேண்டிய படம் அப்படின்றதுல உறுதியாக இருந்தார். இதற்கு முன்னாடி பல குறும்படங்களை எடுத்திருந்தாலும் கூட சமூகம் சார்ந்து தொடர்ந்து இயங்கக்கூடியவர், வந்திருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அவரை பற்றி தெரிந்திருக்கும். எனக்கு இந்த படத்தின் மூலமாக தான் அவர் அறிமுகம். அதில் குறிப்பாக இந்த படத்தில் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு அவர் நினைச்சது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா தொடர்ந்து சமூக ரீதியாக Neet டை ஒழித்தே தீர வேண்டும் அப்படின்ற களத்தில் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். அதிலும் குறிப்பாக 2017 நம்முடைய தங்கை சகோதரி அனிதா அவர்கள் மரணத்திற்கு முன்பாகவே திராவிடர் கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தோடு நீட் ஒழிப்பு பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் மேற்கொண்டோம். அதில் குறிப்பாக கோவையிலிருந்து ஒரு 5 குழுக்கள் புறப்பட்டது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாநில மாவட்டங்கள்லேருந்து கோவையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் வந்த அந்த குழுவில் நான் பேச்சாளராக வந்தேன். ஒரு 4 நாட்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கிய இடங்கள், கிராமங்களுக்குள்ளே போய் நீட் தேர்வினுடைய ஆபத்தை பற்றி 57 இடங்களில் 4 நாளில் நான் பேசினேன். அந்த அளவிற்கு நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக, அனிதாவினுடைய மரணத்திற்கு முன்பாகவே இருந்து இது நம்முடைய பிள்ளைகளை, தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பை சிதைக்கக்கூடிய ஒரு தேர்வு, இது எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்றதுல உறுதியாக இருந்தோம். அப்போ இந்த அளவிற்கு களத்தில் நிற்கக்கூடியவர்களுக்கு ஒரு அங்கீகாரமாக தான் என்னுடைய பங்களிப்பை இந்த படத்தில் நான் பார்க்குறேன். அதற்கு முதல்ல டைரக்டர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த அளவிற்கு அவர் சமூகம் சார்ந்து இயங்கக்கூடியவர் அப்படின்றது எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. கல்லூரிகளாக இருக்கட்டும், பள்ளிகளாக இருக்கட்டும், கிராமங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களுக்கும் போயிட்டு எந்த அளவிற்கு பாசிசம் என்பது ஆபத்தானது, எந்த அளவிற்கு ஜாதி ஆபத்தானது. ஏன்னா இன்றைக்கு நம்ம மதவாதத்தை பற்றி பேசுகிறோம், மதத்தை வைத்து அரசியல் பண்ணுறது எவ்வளோ பெரிய சிக்கல், ஆபத்தான போக்கு நம்ம பேசுகிறோம். ஆனால் மதவாதம் எந்த அளவிற்கு ஆபத்தோ அதே அளவிற்கு இன்னும் சொல்லணும்னா அதை விட கூடுதல் ஆபத்து ஜாதிய சிந்தனை, ஜாதிய ஆதிக்க மனப்பான்மை, ஜாதி. அது ஜாதி பற்றுன்னு நம்ம பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, ஜாதி பாசம்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, ஜாதி என்பதே உள்ளபடியே ஒரு சமூகத்தில் அழித்தொழிக்கப்பட வேண்டிய முதல் விஷயம் எதுன்னு கேட்டால் அது ஜாதிய கட்டமைப்பும் வர்ணாசிரமும் மனு தர்மமும் தான். அதை எதிர்த்து நம்மளோட டைரக்டர் சார் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு.
களத்துல நிற்கிறாரு, மாணவர்களோடு இருக்காரு. அதற்கு அவருக்கு நம்ம எல்லாருடைய சார்பிலையும் நம்ம வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கணும். அடுத்து இந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த படத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய நோக்கம், அதை வெளியிடக்கூடிய நேரம் இருக்கு பாருங்களேன். தேர்தலுக்கு முன்னாடி அதை வெளியிடணுன்றதுல அவர் உறுதியா இருந்தாரு. காரணம், இந்த வர இருக்கக்கூடிய ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது பார்வையாளராக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஒரு சித்தாந்த ரீதியாக ஒவ்வொருத்தரும் பல தரப்பட்ட மக்களாக இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருடைய ஒற்றை நோக்கமும் எதுவா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மனிதத்தன்மையை காப்பாற்றுவது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது. ஏன் அப்படின்னா, இந்திய அரசமைப்பு சட்டமும் ஜனநாயகமும் காப்பாற்றப்பட்டால்தான் மனிதத்தன்மையோட நம்ம வாழ முடியும். இந்த மூன்று கூறுகளுக்கும் எதிரானதுதான் ஒரு பாசிச தன்மையோடு இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய பிஜேபி அரசு. அது ரொம்ப வெளிப்படையா டிக்ளரே பண்ணாங்க, ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் வடிவம் தான் பிஜேபி. இந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்ற அமைப்பு அது ஆரம்பிக்கப்பட்ட 1925ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய கொள்கையில ரொம்ப தீவிரமா இருக்காங்க, சரியா இருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறுபான்மையினர்கள் நமக்கு எதிரிகள், இந்துவாக இல்லாத ஒருவரை நம்ம எதிராக தான் பார்க்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. சரி, அப்ப இந்துக்களுக்கு இவங்க ஆதரவா இருக்காங்கன்னு கேட்டா இல்ல. இந்துக்கள்லையுமே பார்ப்பனர்களுக்கு மட்டுமே ஆதரவாக இருக்கக்கூடிய, பார்ப்பனர்களால் பார்ப்பனர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். ஆனா பின்னாட்களில் பார்க்கிறப்ப அவங்களுக்கு அடிமை சேவகம் செய்யறதுக்கு ஆள் தேவை. பார்ப்பனர்கள் ரோட்ல இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. ஆள் பிடிக்கிறதுக்கு அவங்க பள்ளிக்கோ கல்லூரிக்கோ போறதுக்கு அவங்களால முடியாது, செய்ய மாட்டாங்க. அப்ப உடல் உழைப்பை தரக்கூடிய அவங்க கண்ணை வச்சே, அவங்க கையை வச்சே அவங்க கண்ணை குத்துறதுக்கு ஆட்கள் தேவை. அதனால தான் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களை அவங்க ஆர்எஸ்எஸ் அமைப்புக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு கொடூரமான ஒரு இயக்கத்தினுடைய அரசியல் வடிவம் தான் பிஜேபி. காந்தியை கொன்ற ஒரு இயக்கம், கல்வி தந்தை நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கொலை செய்ய முற்பட்ட இயக்கம் இந்த ஆர்எஸ்எஸ். புரட்சியாளர் அம்பேத்கரை கொலை செய்ய முற்பட்ட இயக்கமும் இந்த ஆர்எஸ்எஸ். தொடர்ந்து மதவாத கலவரங்களை இன்னைக்கு தேதி வரைக்கும் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான தீவிரவாத 3 முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு தான் இந்த ஆர்எஸ்எஸ். அப்ப இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய வடிவமாக ஒரு ஆட்சி இந்தியாவில் நடந்தா எவ்வளோ கொடூரமா இருக்குன்றதை நம்ம 10 ஆண்டுகள்ல பார்த்தோம். துள்ள துடிக்க மக்கள் சாகின்ற போது அதை பார்த்து ரசிக்கக்கூடியவராக ஒரு பிரதமர் இருக்காரு. 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்ல இழுத்துட்டு வந்தா கூட இறக்கப்படாத ஒரு பிரதமரா இருக்காரு. அப்ப இந்த பிரதமரோட தப்பு கிடையாது, அவருடைய சித்தாந்தம் அது. தனிப்பட்ட மோடி அப்படின்றவர் கிடையாது. மோடியினுடைய சித்தாந்தம் என்பது மிக ஆபத்தானது. அப்ப இந்த மோடி என்ற நபர் மட்டும் விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர் அல்ல, இந்த பிஜேபியே விரட்டி அடிக்கப்பட வேண்டியது அப்படின்றதுனாலதான் சரியாக தேர்தலுக்கு முன்னாடி இந்த படத்தை நம்முடைய டைரக்டர் வெளியிடுறாரு. அதுலேயும் ரமேஷ் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நுட்பமாக இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவருடைய உழைப்பு என்பது நீங்கள் படத்தை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீனிங்கில் ரொம்ப இந்த மக்களை எப்படியாவது இந்த குழந்தைகளை, அவங்க குழந்தைகள் இவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, காலேஜ் போகிற வயசு வந்துருச்சு 12வதுன்னு, 12வது படிக்கக்கூடிய குழந்தைகள் தான் அவங்க, 18 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய. அப்போ வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம், என்ன நடக்க போகுது எதையுமே தெரியாமல் கனவோடும் ஆசைகளோடும் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த வயது, அந்த குழந்தைகளை வந்து ஒரு தேர்வு என்ற பெயரால் ஒரு வன்முறையை அவங்க மேலே செலுத்தி 12 வருஷம் வரைக்கும் நீ படித்த எதுவுமே செல்லாது. அந்த காமெடியில் வரும் பார்த்தீங்களா, இந்த கோடெல்லாம் அழி முதல்ல இருந்து போடுன்ற மாதிரி, நீ எல்கேஜிலேருந்து 12வது வரைக்கும், இல்லை 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இந்த 12 வருட படிப்பு வேஸ்ட்டு, இதோட மார்க்கை தூக்கி நீ குப்பை தொட்டியில் போட்டுரு, நான் உனக்கு exam பேப்பர் கொடுப்பேன். சரி, அந்த exam பேப்பர்லையாவது குறைந்தபட்சம் நியாயம் இருக்கணுமான்னு பார்த்தா இங்கே பலதரப்பட்ட கல்வி முறைகள் இருக்குது. ஸ்டேட் சிலபஸ் இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, ஆங்கிலோ இண்டியன் சிலபஸ் இருக்குது. இத்தனை சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கல்வி முறையே வேற, கேள்வி முறைகள் வேற. அப்படி பலதரப்பட்ட கல்வி முறைகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரே ஒரு கேள்வித்தாள் இருக்கும். அந்த கேள்வித்தாளும் நீ படித்த புக்ல இருந்து வராது, நான் கேட்கக்கூடிய சிபிஎஸ்சில இருந்து வரும்னு சொல்லி அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் இல்லை, தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்தா கூட முதல் தலைமுறையாக வரக்கூடியவங்கனால கிராக் பண்ண முடியாத ஒரு தேர்வாக இந்த நீட் தேர்வு இருக்கு. நம்முடைய கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு சார் தான் ரொம்ப தெளிவாக அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், திரும்ப திரும்ப இதை நீட் தேர்வுன்னு சொல்லாதீங்க, இது நீட் சூதாட்டம். ஏன்னா இது வந்து சூதாட்டம் தான், அடிச்சா லக்கு இல்லைன்னா முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடிய பச்சிளம் குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை வைத்து நடத்தக்கூடிய சூதாட்டம் தான் நீட் தேர்வு. அதனால நம்ம நிறைய உயிர்களை பலி கொடுத்துருக்கோம். வாழ வேண்டிய பிள்ளைகளை, படிக்க வேண்டிய பிள்ளைகளை, நம்ம நீட்டுக்கு முன்னாடி பார்த்தோம்னா exam இல் ஃபெயில் ஆயிட்டேன்னு குழந்தைங்க தற்கொலை பண்ணிப்பாங்க. ஆனால் வரலாற்றிலேயே முதல் முறையாக உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு கொடுமை, நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருந்த பிள்ளைங்களை, ஜெயிக்க நினைச்ச பிள்ளைங்களை, வென்ற பிள்ளைகளை, வெற்றி பெற்ற பிள்ளைகளை இந்த மோடியும் பிஜேபி அரசும் அன்றைக்கு இங்கே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அதிமுகவும் நீட் என்ற தேர்வை கொண்டு வந்து கொலை செய்திருக்கிறார்கள். இதை தற்கொலை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து மார்க் இல்லாமல் அவங்க சாகலை. பிள்ளைங்க கிட்ட மார்க் இருக்கு, 1176 மார்க் அனிதா வாங்கியிருக்காங்க. நீட் இல்லைன்னா இன்னைக்கு அந்த பொண்ணு ஸ்டான்லிலேயோ சென்னையினுடைய மிக முக்கிய மருத்துவமனையில படிச்சுட்டு மருத்துவர் அனிதாவாக இருந்திருப்பாங்க, டாக்டர் அனிதாவாக இருந்திருப்பாங்க. 21 பிள்ளைங்களுக்கும் அதுதான். சரி, நீட்டுன்னு வைக்கிற என்ன நீ காரணம் சொன்ன? நாங்கள் வந்து இந்த மாதிரி தனியார் மயமாகிறத, டொனேஷனை ஒழிக்க போகிறோம். ஆனால் இன்னைக்கு என்ன சூழல்னு கேட்டிங்கன்னா 720 மார்க், 720 மார்க்ஸுக்கு நீட் நடக்குது. அதில் அந்த பையன் வந்து 500 எடுத்திருந்தா கூட 200 மார்க் எடுத்தவன்ட்ட காசு 25 லட்சம் 50 லட்சம் இருந்தால் அவனுக்கு சீட்டு. ஆனால் 500 எடுத்த அந்த பிள்ளைக்கு காசு இல்லைன்னா இல்லை. அப்போ காசு இருக்கவங்க மட்டும்தான் படிக்க முடியும். தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் அது அல்ல. தமிழ்நாட்டினுடைய கல்வி பண்பாடு என்பது எல்லாரும் படிக்கலாம், யாருனாலும் படிக்கலாம், ஒத்த ரூபாய் கையில் இல்லாதவங்க கூட படிக்கலாம். அந்த கட்டமைப்பை தமிழ்நாட்டில் திராவிடர் இயக்கங்கள் உருவாக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீட்டின் மூலமாக, சமூக நீதியின் மூலமாக மார்க் இருந்தால் போதும், நீ படிக்கவா, உன் ஃபீஸை கூட நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய கல்வி கட்டமைப்பு அதை சிதைக்கக்கூடியதாக இந்த நீட் தேர்வு இருக்கு. அது மட்டுமல்லாமல் மருத்துவ சுகாதார கட்டமைப்பு இது உடைக்குது. ஏன்னா ஒரு பையன் வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக யோசிச்சு பாருங்களேன், 18 வயசுல வரான், மார்க் எடுக்கிறான் 12th, அடுத்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் மெடிக்கல் முடிக்கிறான். முடிச்சுட்டு அவனுக்கு தேவைன்னா மேலே படிக்கிறான், இல்லைன்னா ஒரு கிளினிக் வைக்கிறான், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போகிறான். அங்கங்கே இருக்கக்கூடிய அவங்கவுங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஜிஹெச்சுக்கு வேலைக்கு போகிறாங்க. இப்படி ஒரு கட்டமைப்பு தான் இருக்கு இல்லையா? நீங்கள் அந்த குழந்தைங்களை என்ன பண்ணுறீங்கன்னா 18 வயசுலேருந்து 20 வயசு லிட்ரலாக ஒரே தடவை என்னால் கிராக் பண்ண முடியும்னு எந்த குழந்தையாலையும் சொல்ல முடியலை. ஒருவேளை ஃபஸ்ட் டைமில் கிராக் பண்ண பிள்ளைங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா டாக்டரு, அவங்க அம்மா டாக்டரு, இல்லை அவங்க அம்மா ப்ரொஃபஸர், அவங்க அப்பா ப்ரொஃபஸர், 3 தலைமுறை 2 தலைமுறையாக படித்த வீட்டு பிள்ளைங்க, பணக்கார வீட்டு பிள்ளைங்க, லட்சக்கணக்கில் காசு கொழிக்கிறக்கூடிய பிள்ளைங்க. அப்போ நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர லோவர் மிடில் கிளாஸோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா 3 வருஷம் அந்த பிள்ளைங்க படிக்குது. குறைஞ்சது 2 வருஷம் வச்சுக்கோங்களேன், 2 வருஷம் முடிஞ்சிருது. 2 வருஷத்தில் அது கிளியர் பண்ணிட்டா ஓகே, கிளியர் பண்ணலன்னா அடுத்து படிக்குது. 3 வருஷம் முடிஞ்ச பிறகு அது திரும்ப ஒரு வருஷம் 3 வருஷம் டிகிரிக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அதுங்களுடைய வாழ்க்கை லிட்ரலாக ஒரு 6 வருஷம் 5 வருஷம் பாதிக்குதுன்னு சொன்னால் பெண் குழந்தைகளுடைய கல்வியை இந்த நீட் தேர்வு பாதிக்கும். கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதே 2024 கூட பயத்தோட தான் இருக்காங்க. சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், யார் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துடணும்னு. அதை மாற்றி படிக்க வைங்கன்ற சிஸ்டத்தை கொண்டு வர்றதுக்கே நமக்கு 100 ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இப்போ திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீட்டுக்கு போனால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்ப்பா, திரும்ப ஒரு 6 வருஷம் படிக்கணும்ப்பா, அப்புறம் எம்டி ஒரு அப்போ ஒரு லிட்டராக 13-15 வருஷம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னால், இதில் இடையில ஒரு 2 தேர்வு 4 தேர்வுன்னா எதுக்கு வேண்டான்னு சொல்லி மருத்துவத்துறைக்குள் பெண் பிள்ளைகளுடைய கல்வி வாய்ப்பை தடுக்கக்கூடியதாக அந்த நீட் தேர்வு இருக்குது. ரெண்டாவது, இவ்வளோ லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்கக்கூடிய அந்த பையனுக்கு அந்த சேவை மனப்பான்மையோ தன்னுடைய கிராமத்தில் சேவை செய்யணுன்ற மனப்பான்மையோ இது உடைக்குது. வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இங்கே நீங்கள் கேட் ஓப்பன் பண்ணி விட்றீங்கன்னா எங்கள் வரிப்பணத்தில் நாங்கள் கட்டின இந்த அரசு மருத்துவ கல்லூரிகளுடைய நிலை என்ன? நாங்கள் வரிப்பணத்தில் கட்டின அரசு மருத்துவக் கல்லூரிகளை எங்கள் புள்ள படிக்க முடியலன்னா எதுக்கு இதெல்லாம்? இந்த கேள்விகளை எல்லாம் இந்த படம் உங்களுக்கு முன்வைக்கிறது. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும், அதை நான் சார்கிட்டையும் சொன்னேன், அந்த படத்துலையும் பேசியிருக்கேன். தற்கொலை தீர்வாகாதுன்றது அவருடைய நோக்கமாக இருக்குது. அது உண்மையாகவே உள்ளபடியே ஒரு உன்னதமான நோக்கம். அதுதான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். இனி ஒரு உயிர் கூட நீட் தேர்வால் போகக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தற்கொலை தீர்வாகாதுன்றது 100% உண்மை. வேற ஏதாவது படிக்கலாமே, இதுதான் படிப்பா? சாரோட டைரக்டரோட டோன் அப்படின்றது என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றது. ஆனால் இதே டோனை இன்றைக்கு நிறைய போலி தமிழ் தேசியவாதிகளும் பிஜேபியும் இந்துத்துவ கும்பலும் எடுக்கிறாங்க. டாக்டர் மட்டும் தான் படிப்பா, நீ அது படிக்கக்கூடாதா இது படிக்கக்கூடாதா, இது என்ன டோன்னு கேட்டால் நீலாம் டாக்டர் படிக்கலாமான்னு. அப்போ டைரக்டருடைய நோக்கம் சரியானது. ஆனால் இதே கேள்வியை வேறு வகையில் நீ அதை படிக்கலாம்ல இதை படிக்கலாம்ல, மருத்துவமே தான் படிக்கணுமா, நாளைக்கு என்ன கேட்பாங்க?
இன்ஜினியரிங்க்கு தேர்வு கொண்டு வரீங்க, கியூட்டுன்னு ஒரு தேர்வு கொண்டு வரீங்க, இன்ஜினியரே தான் படிக்கணுமான்னு கேட்பீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு கொண்டு வருவீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸே தான் படிக்கணுமான்னு கேட்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நீ எல்லாம் படிக்கலாமான்னு கேட்பாங்க. அப்போ முதல் முறையில் வருகிற போதே இதை நம்ம முளையிலேயே கிள்ளி எறியணும். ஆமாம், என் பிள்ளை மருத்துவம் தான் படிக்கும், மருத்துவம் படிக்கிறதுக்கு நீட் தேர்வு ஆபத்தாக இருக்கா, எதிராக இருக்கா, இதை ஒழிப்போம். அப்போ இதை ஒழிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், கல்வி அப்படின்றது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது, ஒத்திசைவு பட்டியல். மாநிலமும் ஒன்றியமும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு பட்டியலில். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எல்லா விரோதத்தையும் செய்யக்கூடிய அரசாக இருக்கு. அதனால நம்மளால் அதை நிறைவேற்ற முடியலை. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ஒழிக்கப்படும்னு. இது நிரந்தர தீர்வு. அதெல்லாம் தாண்டி ஒரு பொதுவான ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது ஏதோ ஒரு கட்சி, 2 கட்சிகள், 4 கட்சிகள், 50 கட்சிகளுக்கான போட்டி அல்ல. காங்கிரஸ் பிஜேபி, திமுக பிஜேபி அப்படின்ற போட்டி கிடையாது. பாசிசத்துக்கும் சமத்துவத்திற்கும் எதிரான ஒரு போர். இங்க கிறிஸ்தவர் மக்களை, பழங்குடியின மக்களை குறிப்பாக டார்கெட் பண்ணி சொல்ல முடியாத துயரத்திற்கு வட இந்தியாவில் அந்த மக்களை பாதிக்க வச்சிருக்காங்க. வெளிநாடுகளிலிருந்து கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு வரக்கூடிய பணங்களை தடுத்திருக்காங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் இருந்தால் தானே நீ படிப்பு சொல்லி கொடுப்ப, பணம் இருந்தால் தானே மருத்துவம் பார்ப்ப, அதை நாங்கள் செய்ய விட மாட்டோம். இந்த அளவிற்கு ஒரு கொடூர புத்தியோட நடந்திருக்காங்க. சிறுபான்மையர்களுக்கு எதிரான, இஸ்லாமியர்களுக்கு எதிரான CAA சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது, பசு பாதுகாப்புன்ற பேர்ல வரலாற்றிலே இத்தனை பேர் கொலை செய்யப்பட்டது கிடையாது, அடித்து. அது இந்த கலவரங்கள் பிஜேபினால தான் நடந்திருக்கு. அப்போ இந்த பிஜேபி அப்படின்றத நீங்கள் தயவு செஞ்சு ஒரு அரசியல் கட்சியாக பார்க்காதீங்க. மனித குலத்திற்கு எதிரான ஒரு கட்சி இது. இது கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இன்னும் எளிமையாக சொல்லணும்னா நான் பிராமின்ஸ், பார்ப்பனர் அல்லாத எல்லா மக்களுக்குமே இது எதிரானது. எனவே உண்மையாகவே டைரக்டர் சாருடைய இந்த படத்தின் நோக்கம் என்பது மக்களிடத்தில் இந்த படம் போய் சேர்வதன் மூலமாக பிஜேபி என்ற இந்த கொடுமையான ஒரு நாசகர சக்தியை நாம் அம்பலப்படுத்த வேண்டும். நம் பிள்ளைகள் உயிரை கொடுத்த இந்த பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்ப யாரை எதிர்க்கிறோம்னு நம்ம சொல்றது ரொம்ப ஈஸி, அதை எல்லாரும் சொல்லிடலாம் எதிர்க்கிறோம்னு சொல்லி. யாரை ஆதரிக்கிறோம்னு சொல்றது தான் கடினமானது. ஏன்னா நம்ம வந்து நடுநிலையா இருந்தால் தான் நம்ம நல்லவங்கன்னு எல்லாம் நம்புவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு நமக்குள்ள ஒரு போர்வை போத்தி வச்சிருப்போம், ஒரு ஸ்க்ரீன், ஒரு மாஸ்க் போட்டிருப்போம். ஆனா அதை உடைத்து எறிந்து பெரியார்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரை ஆதரிக்கிறேன்றதை எல்லா தேர்தலையும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா எதிர்ப்பது எளிது, இவர்களை ஆதரிக்கிறேன் என்று துணிச்சலாக சொல்லுவதுதான் கடினம். அந்த துணிச்சலோடு நாம் சொல்ல வேண்டியது, பாசிசத்தை வீழ்த்த சமூக அநீதியை வீழ்த்த, ஜனநாயகத்திற்கு எதிரான பிஜேபியை வீழ்த்த இந்தியா கூட்டணியை ஆதரிப்பதுதான் அறமாக இருக்கும். அதை தான் நாம் எல்லோரும் முன்னெடுக்க வேண்டும். இப்படி ஒரு சிறப்பான படைப்பை கொடுத்த, இன்னும் ஏராளமான படைப்புகளை கொடுக்க இருக்கக்கூடிய நம்முடைய ramesh சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உள்ளபடியே இந்த இடத்துல நேராக வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கணும்னு அவ்வளவு விருப்பம், ஆசை எனக்கு. தேர்தல் பிரச்சாரம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் அதை தொடர்ந்து நடக்கிறதுனால மிகப்பெரிய சமூக கடமை நமக்கு இருக்கு. எல்லோரும் சேர்ந்து பிஜேபியை வீழ்த்த வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதனால சார்கிட்ட நான் என்னுடைய மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன், என்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்துக்கிறேன். கூடிய விரைவில் வேறு ஒரு இடத்தில் இதே பட திரையிடலில் உங்களோடு பயணிப்பேன் என்ற உறுதியையும் சொல்லுகிறேன். அனைவருக்கும் நன்றி.